ரொம்ப அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. V7 சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌசல்யா நம்ம கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. வேணாம், இவ்வளோ நேரம் ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக தான் நீங்கள் இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. கரெக்டு தான், நீங்கள் சொன்னது எல்லாம் ஓகே தான். நமக்கு நேரம் கம்மியாகிட்டே போகுது. ஒரு பக்கம் நம்ம இங்கே இருக்கிற எல்லாரையும் நம்ம தான் நல்லபடியாக வந்து எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி பத்திரமா அமுச்சு வைக்கணும். அப்படி இருக்கும்போது தனக்காக சுயநலத்துக்காக என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி நான் என் குடும்பத்துக்காக மட்டும்தான் இது மாதிரிலாம் யோசித்தேன். ஆனால் இப்போ எனக்கு வேறு வழி தெரியல. இப்போ எனக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்குது. தயவு செஞ்சு என்னை தடுக்காதீங்க. ஏய், அப்புறம் அம்மா என்ன செய்வாங்கன்னு தெரியுமா? உங்கள் அம்மா உன்னையும் என்னையும் பிரித்தாலும் எனக்கு கவலை இல்லை ரேவதி. நம்மளை நம்பி எத்தனையோ பேர் இருக்காங்க. அது எல்லாம் முன்கூட்டியே நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கும் நம்ம அமைதியாக இருந்தோன்னா இதை விட தப்பு எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் இருக்க முடியாது. பார்த்துக்கலாம். ஆமாம், அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் கௌசல்யா நம்ம கார்த்திக் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்களும் இக்கட்டான நேரத்தில் மற்றவங்களுக்காக தான் யோசிப்போம். அதே மாதிரி தான் கார்த்தி வந்து யோசிச்சுட்ருக்காரு. கோஎட் கார்த்தி, நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பாருங்கள். ரேவதி, என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மையெல்லாம் தெரிய தானே போகுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எதுக்காக இது மாதிரி பண்ணுறீங்க? விடுங்க. உங்களை கார்த்தியும் சேர்த்து வச்சதாக இருக்கட்டும், ராஜாவையும் உங்களையும் சேர்த்து வச்சதாக இருக்க வேணாம் அப்படின்னு கௌசல்யா வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ராஜராஜன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப அவருக்கு ஒன்றுமே புரியல. அத்தை, இந்த இடத்துக்கு நான் உங்களை வர வச்சதுக்கான காரணமே வேற, இப்போ எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வாடா வா, எங்கள் அத்தை உனக்கு செம்மையாக வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. உன்னால் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாம தான் இப்படியெல்லாம் வந்து முடிவு சொல்லிட்டு இருக்கியா சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சந்திரா அப்பன்னு பார்த்து, சொல்லுங்க மாப்பிள்ள, எதுக்காக இவ்வளோ பீடிங்லாம் போட்டு பேசுகிறீங்க? என்னென்ன வேணுமோ அதை டேரெக்டாக என்கிட்ட கேட்க வேண்டியதானே, உங்களுக்கு இல்லாத உரிமையா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு. நான் உங்களை எதுக்காக இங்கே அழைச்சிட்டு வந்தேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். விஷயத்தை சொல்ல மாட்டேங்கிறானே அப்படின்னு யோசிக்கும்போது ஈஸ்வரி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நான் அந்த காரணத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த நம்ம ராஜராஜன் எதுக்காக மாப்பிள்ளை இது மாதிரி அதிரடியான ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. மாப்பிள்ளை இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறதுக்கு எந்த விதமான அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஆனால் எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு ரேவதி கிட்ட ஜாட மாதிரியாக பேசுகிறப்ப, காரணம் இல்லாமல் இல்லைப்பா, காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை இப்போ இப்படி பேசுகிறாருன்னா அவருக்கு தெரியாது எதுவுமே இல்லை. எதுக்காக ஏன் நல்லபடியாக எல்லா விஷயமும் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க. நானும் அப்படி தான் மாமா நினச்சேன்.
ஆனால் இப்போ காரணங்கள் நம்மளை மீறி போயிட்டுருக்கிறதுனால இப்போதைக்கு நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. என்னை மன்னிச்சிருங்க அத்தை, அந்த பேரன் யாரும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவன் தான். சொல்லுப்பா யார்? மன்னிச்சிருங்க அத்தை, நான் தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஈஸ்வரியால் எதுவும் பேச முடியல. அப்படியே அமைதியாக போய் நிற்கிறாங்க. இனிமேட்டு எனக்கு யாரும் எதுவும் சொல்லாதீங்க. இவர் இப்போ சொல்கிறப்ப என் புருஷன் என்கிட்ட இப்போ என்ன அவசரம் அப்புறமேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது நான் மட்டும்தான் அமைதியாக நிற்கிறேன். எனக்கு தான் ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் சந்திரா உங்களை பற்றி ஏகப்பட்ட வாட்டி சொல்லிக்கிட்டே இருந்தா, நான் எதையுமே நம்பலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னை நம்ப வச்சு ஏமாத்துவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு யோசிக்கிறாங்க நம்ம ஈஸ்வரி. சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் என்ன யாரும் வந்து சொல்லாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆப்போசிட்லேருந்து ரேவதி, அம்மா இதெல்லாம் ஏற்றுக்கணுமா, வேற வழி இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறப்ப ரேவதி நீயுமா, சரி சரி இன்னும் யார் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு தெரியாதுன்னு ரோகிணி வந்து பேசுகிறாங்க. ஓ உனக்கு தெரியாதா, இல்லை அம்மா உன்னை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி நீ இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கியா? இல்லைம்மா எனக்கு தெரியாது, இவர் நல்லவர் வல்லவர்னு எல்லாம் தெரியும், ஆனால் இவர் இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ரோகிணி மட்டும் சொல்கிறாங்க. துர்காக்கும் தெரியாதுங்க, அப்புறம் மற்றபடி சுவாதிக்கும் தெரியாது, மற்றபடி வேற எல்லாருக்குமே தெரியுங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ இளைய மாப்பிள்ளை மூத்த மாப்பிள்ளைன்னு ஒத்துமையாக நீங்கள் இருந்தீங்களே, அப்போனா அவருக்கும் தெரியும்ல. ராஜராஜன் பார்த்துக்குங்க, எல்லாரும் என்னை ஏமாத்திட்டீங்களே, எது எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னனோ அவரை தேடி கொண்டு வந்து என்னை ஏமாத்திட்டீங்கள அப்படின்னு அவர் பேசிட்டு ஈஸ்வரி மாட்டுக்கும் சோகமாக போயிட்டு நியாயமா இது எல்லாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம பதில் சொல்லியாச்சு, இனிமேட்டு நம்ம காளியம்மா கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு நம்ம கார்த்தி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.